வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு ரெண்டு குட்டீஸ் வந்திருக்கிறோம். அந்த ரெண்டு பேரும் முதலாவதாக யார் கதைக்க போறா அப்படின்னு சொன்னா என்ன பேர் பிள்ளைக்கு?
கஸ்மிகா.
கஷ்விகான அப்பாவுக்கு என்ன பேர்?
லெச்சி.
அம்மாவுக்கு என்ன பேர்?
அம்மா கௌசியா.
என்ன செய்யணும் ரெண்டு பேரும்? என்ன வேலை செய்யணும்?
அம்மா அப்பா பண்ண அம்மா அப்பா வீட்டை இருக்கிற சமைக்கிறோம்.
ஓகே, அப்பா
அப்பா தொழில் வேலைக்கு போயிட்டேன்.
தொழில் வேலைக்கு போயிட்டார். சரி, வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்?
அம்மம்மாவும் பாட்டியும் தங்கச்சி.
தங்கச்சிக்கு என்ன பேர்?
பொம்மி. பொம்மியும் தக்ஷிதா.
என்ன பேர்?
தக்ஷிதா.
அது என்ன பொம்மி டப்சிதா? ரெண்டு பேர், ரெண்டு தங்கச்சி இருக்கு உங்களுக்கு.
ரெண்டு. இல்லை, ஒரு தங்கச்சி தான்.
அப்ப நீங்க பொம்மி என்ன வீட்டுல கூப்பிடுறது? அப்ப உங்களே என்ன கூப்பிடுறவே வீட்டை?
தக்ஷிகான் தான்.
உங்களுக்கு பொம்மி என்னெல்லாம் கூப்பிடுறீல வீட்டை, ஏன்? ஆ, தங்கச்சிக்கும் பேர் இருக்குதானே இல்லையே? சரி, எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
முதலாம் ஆண்டு.
எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
நான் நான் வந்துடுறேன்.
நான் வந்துரை. ஸ்கூலுக்கு பேர் இல்லையோ?
ரோமன் கத்தோலிக்கா.
சரி, டீச்சருக்கு என்ன பேர்?
டீச்சருக்கு ஜெனிதா.
ஜெனிதா. என்னவா பிள்ளை படித்து பெரிய ஆளாக வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்?
டாக்டரா.
டாக்டராக வரணும். போயிருக்கிறீங்களா டாக்டர்கிட்ட?
இல்லை,
போனதே இல்லையோ நீங்கள் டாக்டர்கிட்ட? அப்போ காய்ச்சல் வந்தால் என்ன செய்வீங்க?
காசில் வந்து அந்த பண்ணை பண்ணை இது இருக்குது.
ஓ
பண்ணை ஹாஸ்பிட்டலுக்கு அது கிட்ட தான் இருக்கு, அதில் போயிடலாம்.
ஓ, அங்கே போனாங்க யார்கிட்ட கொண்டு காட்டுவீங்க காய்ச்சலண்டா?
டாக்டர்.
ஆ, அப்போ தான் கேட்டேன் நான் டாக்டர்கிட்ட போயிருக்கிறீங்களோண்டு. என்ன செய்வார் போனோன்னா முதல்ல டாக்டர் உங்களுக்கு செக் பண்ணி பார்ப்பார், என்ன காய்ச்சல் காயுதோ சளியோ என்னண்டு என்ன. இப்போ நீங்களும் அப்படி பார்ப்பீங்களோ? வீட்டை யாருக்கு பார்க்குற நீங்கள் அப்படி?
இல்லை, நான் விளையாட்டு சாமான் கிடந்ததுல
ஓ, அதை வச்சு என்ன செய்கிற நீங்கள்?
விளாட்றேன்.
ஓ, விளையாட்டு சாமானை வச்சு என்ன என்ன விளையாட்டு விளையாடுற நீங்கள்?
டாக்டர்.
டாக்டர் விளையாட்டு. நீங்கள் டாக்டர். அப்போ யாரு காய்ச்சல்? யார் காய்ச்சல் என்ன வச்சு பார்ப்பீங்க?
இல்லை, பொம்மை.
தங்கச்சிக்கு. ஆ, பொம்மையோட தான் விளையாடி இருக்கிறீங்க. சரி, ஓகே. இப்போ நீங்கள் எங்கெல்லாம் போயிருக்கிறீங்களா? அப்பா அம்மா தங்கச்சியோட எங்கே போயிருக்கிறீங்க?
அப்பாட்ட வீட்டை போய் இருக்கிறோம்.
அப்பாண்ட வீடு எங்க இருக்கு? உங்களோட அப்பாண்ட வீடு அல்லப்பட்டியில இருக்கு.
அல்லப்பட்டியில அல்லப்பட்டியில
அங்க போய் என்ன செய்வீங்க?
அங்க விளையாடுவேன்.
யாரோட விளையாடுவீங்க?
அண்ணா இருக்கிறேன்.
அண்ணா இருக்கிறார். என்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
அங் அந்த இருட்டுக்கு பஸ்ஸு அந்த இதை
ம்,
விளையாடினாங்க
அது மட்டும்தான். எங்க இருக்க பிடிக்கும்? அல்லப்பட்டியில இருக்க பிடிக்குமோ யாழ்ப்பாணத்துல இருக்க பிடிக்குமோ?
யாழ்ப்பாணத்தில்.
அல்லப்பட்டி பிடிக்காதோ? ஏன் ஏன் பிள்ளைக்கு அல்லப்பட்டி பிடிக்குது இல்லை?
அங்க அதுல ஒரு குட்ட ரோட் தான் இருக்கு.
அடடா, தூரம் என்ன? ரோட்டுக்கு பக்கமா இல்லை வீடு, அப்போ அதால உங்களுக்கு பிடிக்க இல்லை. ரோட்டுக்கு பக்கமா இருந்தால் தான் பிள்ளைய பிடிக்கும். சரி, டாக்டரை வந்து அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் என்ன வாங்கி கொடுப்பீங்க? என்ன
சரி.
மருந்து தான் எனக்கு.
காய்ச்சல்.
ஓ, எனக்கும் காய்ச்சல் காஞ்சா மருந்து தர போறீங்க. அம்மா அப்பாவுக்கும் உங்களுக்கு ஸ்பெஷல் தானே வே ரெண்டு பேரும் இல்லையோ? ஆ, அப்போ என்ன வாங்கி கொடுப்பீங்க? அப்பாவுக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க? பொருள்ல என்ன வாங்கி கொடுப்பீங்க அப்பாவுக்கு? காய்ச்சல் வந்து பார்க்கறது நீங்கள் டாக்டர் எல்லாரையும் தானே பார்க்கணும் இல்லையே? ஆ, அப்போ அதே மாதிரி அப்பா அம்மாவும் பார்க்க போறீங்க, அது வேற. பொருள் என்ன வாங்கி கொடுப்பீங்க? மருந்து. சரி, உங்களுக்கு என்ன அப்பா வாங்கி தந்தவர்?
உங்களுக்கு சாப்பாடு.
சாப்பாடு. சட்டையெல்லாம் யார் வாங்கி தந்தது?
இது அந்த வேட்டைக்கு எடுத்தது
யார் எடுத்து தந்த பர்த்டேக்கு?
அம்மா.
ஓ, அம்மா அம்மா அப்பா பிள்ளைங்க பர்த்டேக்கு சட்டை எடுத்து தெரியணும் தானே. நீங்கள் என்ன எடுத்து கொடுப்பீங்க அம்மாக்கும் அப்பாவுக்கும்? அப்பா டாக்டரா வந்தா பிறகு என்ன அவன் பர்த்டேக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்களா?
சட்டை.
சட்டை. அம்மாவுக்கு சட்டை, அப்பாவுக்கு?
எனது சேட்டும் ஜீன்ஸ்.
ஓகே, இன்றைக்கு போயிட்டு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் என்ன விருப்பம்னு கேட்கணும். நீங்கள் சொல்லணும், நான் டாக்டரா வந்து உங்களுக்கு வாங்கி தரலாமான்னு சொல்லணும். சரியோ? ஓகே, இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க? முதல்ல பாட்டு பாடுவோமோ? என்ன பாட்டு பாடுவீங்க?
காகம்
சரி, பாடுங்க.
காகம் அந்த பக்கம் கா கா கா, கிளி இந்த பக்கம் கீ கீ கீ, குயில் மரத்தில கூ கூ கூ, கோழி கூரையில் கொக்கொ, பசுவும் கன்றும் மே மே மே, வெள்ளை பூனை மியா மியா மியா, மேயும் மாடும் மே மே மே, காக்கும் நாய் வள் வள் வள், டும் டம் டும் டம் கச்சேரி நடக்குது பாறை ஊருக்குள்ளே.
சரி, நீங்கள் கச்சேரிக்கு போயிருக்கிறீங்களே?
உள்ள கச்சேரிக்கு போவேன்.
கச்சேரிக்கு போனது இல்லையோ? ஏன் அப்பா கூட்டிகிட்டு போறீங்க ஒரு இடம்? உங்களோட விட என்ன விலங்கு நிக்கி? ம், நாய் நிற்கிதோ? என்ன பேர் உங்களோட நாய்க்கு?
பேர் இல்லையோ? அப்போ என்னென்னு கூப்பிடுவீங்க நாய?
நான்
நாய்.
அதுவும் பூனை நிக்குது, குட்டி பூனை.
ஓ, நாயண்டே எல்லா வீட்டு நாய் மேலே வந்துடும் பிறகு.
ம்
சார் சாப்பாடு வைக்கிறது நாய்க்கும் பூனைக்கு.
ம் எங்க தங்கச்சிட்ட பூனைக்குட்டி வந்து நிற்கும்.
ம், தங்கச்சி தானே இப்போ சாப்பாடு கொடுக்குறா பூனைக்குட்டிக்கு.
நான் சாப்பாடு கொடுக்குறேன்.
என்ன சாப்பாடு கொடுப்பீங்க பூனைக்குட்டிக்கு?
அவன் அந்த வாழைப்பழம் கொடுத்துட்டான்.
வாழை வாழைப்பழம் போட்டு சாப்பிடுவாரோ? சரி, உங்களுக்கு என்ன விருப்பம்?
எனக்கு தோசை.
தோசை விருப்பம். அப்போ தோசைமா தோசை பாட்டு பாடி காட்டுறீங்களா?
தோசையம்மா, ஓ தோசையம்மா தோசையம்மா சுட்ட தோசை, அரிசி மாவும் உளுந்து மாவும் கலந்த சுட்ட தோசை. அப்பாவுக்கு நாலு, அம்மாவுக்கு மூன்று, அண்ணனுக்கு ரெண்டு, பாப்பாவுக்கு ஒன்று.
ம், மிச்சம் தின்ன தின்ன ஆசை
தின்னு தின்ன ஆசை, திருப்பி கேட்டா பூசை.
திருப்பி ரெண்டே மறந்தாச்சேன்.
பாடுங்க.
உங்களுக்கு தோசை பிடிக்கும் தான். எத்தனை தோசை சாப்பிடுவீங்க நீங்கள்?
நான் ரெண்டு தோசை.
ரெண்டு தோசை சாப்பிடுவீங்க. சரி, காணாட்டா அம்மா என்ன செய்வா? தருவாவோ பூசை தருவாவோ உங்களுக்கு? ஆ, தருவா தானே அம்மா? காணாண்டு கேட்டால் தருவாவோ தர மாட்டாவோ?
தருவா.
சரி, வீட்டு யார் சமைக்கிறது?
அம்மா.
அப்போ அம்மம்மா என்ன செய்கிறவா?
அம்மா அம்மா சமைப்பாங்க.
அம்மம்மாவும் சமைப்பா. உங்களுக்கு யார் சமைக்கிறது பிடிக்கும்?
ஆ அம்மா.
ஆ, ஏன் ஏன் அம்மம்மா சமைக்கிறது பிடிக்காது?
ஆ அம்மா சமைக்கிறேன் பிடிக்கும் தான்.
ம், அதெல்லாம் அம்மா சமைக்கிறது தான் ஸ்பெஷலாக பிடிக்கும், அப்படித்தானே? சரி, என்ன டேஸ்ட்டாக செய்வா உங்களுடைய அம்மா?
அம்மா தோசை.
தோசை. அதுதான் உங்களுக்கு தோசை பிடிச்சிருக்குதோ? சரி, நீங்கள் என்ன வேலை செய்து கொடுப்பீங்க வீட்டு அம்மாவுக்கு?
அம்மாவுக்கு வெங்காயம் அரைச்சு கொடுப்பேன்.
வேறு
ஒரு வெட்டுவேன்
என்ன தலை வெட்டுறீங்க?
கத்தி.
என்ன வெட்டுவீங்க?
வெங்காயம்.
ஆ, வெங்காயம் வெட்டி கொடுப்பீங்க. வேறு உங்களுக்கு என்ன சமைக்க தெரியும்?
ஒரு சரி.
சோறு சமைக்க தெரியுமோ?
ஓ
ஓ, அரிசி அவிஞ்சிட்டுதோ அவியலையோன்றெல்லாம் உங்களுக்கு பார்க்க தெரியுமோ? அதெல்லாம் வேற.
அம்மாட்ட கேட்பேன்.
ஆ, அம்மாட்ட கேட்கறது. சரி, ஓகே. இப்போ என்ன கதை சொல்றீங்களோ? என்ன கதை சொல்ல போறீங்க?
சொன்னேன் அந்த கதை.
நான் சொன்னேன், சொல்லுங்க பாப்போம் என்ன கதை என்று.
ஒரு ஊர்ல ஒரு பாட்டி இருந்தாவா. அங்க ஒரு காகம் இருந்துச்சா.
ம்
காகத்து காகம் பாட்டிட்டு வடை தாங்க வந்து பாட்டி சொன்னா, எனது குச்சி விறகு எடுத்து கொண்டு வர சொல்லி குச்சி விறகு எடுத்து கொண்டு வர பாட்டியும் வாங்கினான். பாட்டி வாங்க வடையும் ஒரு வடை கொடுத்தாங்க.
ம்
சேர்ந்து காகம் மரத்துல வச்சிருந்தேன்.
ம்
ஒரு நரி வந்துச்சா. ஒரு நரி வந்து காதுட்ட கேட்டுட்டா. கா இது பாடச்சட்டி பாட்டு பாட்டு பாடிட்டா.
எது பாட சொல்லி? ம் ம்
பாட்டு பாட வடை எங்குல வந்து
சரி, என்னண்டு காகம் பாட்டு பாடும்?
கா
காகாண்ட குயில் குயில் என்னண்டு பாட்டு பாடும்?
ம் கூ கூ
கூ கூ எல்லாம் கேட்டிருக்கிறீங்களோ நீங்கள்? குயில் பார்த்துருக்குறீங்களோ? எங்கே பார்த்த நீங்கள்?
குயில் இது கொட்டதில் பாட்டு.
உங்களோட வீட்டுக்கிட்ட வாரது குயில் அப்படித்தானே? சரி, என்ன பறவை பிள்ளைக்கு நிறைய பிடிக்கும்?
கிளி.
கிளி. ஏன் கிளி பிடிக்கும்?
கிளி வீட்டை நின்றது முதல் சேர்ந்து பறந்துச்சு.
பறக்க விட்டுட்டீங்க. ஏன் பறக்க விட்ட நீங்கள்? பிள்ளை கவலையோ கவலை இல்லையா கிளி பறந்து போனது?
கவலை.
ஏன் கவலை?
பறந்து போட்டு.
ஓ, அதை அதை வந்து நாங்கள் கூட்டுக்க பிடிச்சி அடைச்சி வச்சிருக்கலாமோ?
ஓ
பாவம் தானே. அப்போ உங்களை பிடிச்சி கூட்டு கடைப்போமோ?
இல்லை வீட்டுக்கார.
ஏன் உங்களை மாதிரி தானே அந்த கிளியும். அதுக்குமே எல்லா இடமும் போகணும், நிறைய பழம் சாப்பிடணும்னு ஆசை. அப்போ நீங்கள் அதை கூட்டுக்குள்ளே போட்டு வைக்கிறதோ?
ஆனால் சாப்பாடு வைக்கிறாங்க அம்மா.
சாப்பாடு உங்களுக்கு நாங்கள் கூட்டுக்குள்ளே போட்டுட்டு சாப்பாடு தந்தால் சாப்பிடுவீங்களே? ஆ, இல்லை தானே? இப்போ அதே மாதிரி நாங்கள் என்ன செய்யணும்? பறவைகளையும் கூட்டுக்குள்ளே அடைக்கக்கூடாது என்ன? அப்போ தான் அது தனக்கு பிடிச்ச ஆக்களோட போய் தனக்கு பிடிச்ச பழம் எல்லாம் சாப்பிடும். கிளி என்ன சாப்பிடும் விரும்பி?
மாம்பழம்.
மாம்பழம். நீங்கள் என்ன சாப்பாடு வைப்பீங்க கிளிக்கு?
ம்
ஆ
சோறு தான் வைக்கிறோம் அம்மா மத்தியானம்.
பார்த்தீங்களா, கிளிக்கு நிறைய பிடிக்கும் பழங்கள். நீங்கள் சோறு வச்சா நாங்கள் எப்படி சாப்பிட்றது? ஆ,
அது சாப்பிட்றதே இல்லை, கொஞ்சம் சாப்பிட்டுட்டு வச்சுட்டுருவா.
ஓ, அதுதான் அது பறந்து போயிட்டு போகட்டும், கொத்தும்.
அது கொத்தும்.
மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். கஷ்பிகா வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிறோம். கஷ்பிகாவுக்கு தலைமுடி வளர்க்க பிடிக்குமோ பிடிக்காதோ? பிடிக்கும். அப்போ உங்களுடைய ஸ்கூல்ல வளர்க்கலாமோ?
இல்லை,
அப்போ எப்படி வளர்த்துருக்குறீங்க?
முதல் இது கிட்ட
ஓச்சோச்சோ, முதல் இது கிட்ட நின்றதோ? சரி, என்ன வைப்பீங்க தலைக்கு?
நல்லெண்ண.
நல்லெண்ணெய் வைப்பீங்க. யார் வச்செல்லாம் இழுத்து விடுறது?
ஆமாம்,
அம்மா ஸ்கூல் போகிற தலையெல்லாம் வெட்டியாச்சு என்ன, அப்படித்தானே? சரி, நாங்கள் வளர்ந்து பெரிய ஆளாக வந்த அப்புறம் தலைமுடி வளர்ப்போம் என்ன?
அஞ்சாம் ஆண்டு கொலை கட்சிங்க வழி.
அஞ்சாம் மண்டல விளக்க சொன்னுவாவோ? அது வரையும் நாங்கள் விட்டாச்சு. என்ன சாப்பிடுவீங்களா அப்போ தலைமுடி வளர்றதுக்கு? என்ன வைப்பீங்க? நல்லெண்ணெய் சாப்பிட்றது அம்மா தர சாப்பாடு எல்லாமே சாப்பிட்றது. அப்போ அதால எங்களுக்கு தலைமுடி வந்துடும், அப்படிதானே? சரி, ஓகே. நீங்களும் தங்கச்சியுமே என்ன விளையாட்டு விளையாடுவீங்க?
நாங்கள் விளையாட்டு சாமான் இருக்கு.
என்ன விளையாட்டு சாமான் இருக்கு வீட்டை?
சமையல் சமையல்
ம், சமைக்கிறது. என்ன சமைச்சு என்ன சமைப்பீங்க?
தங்கச்சி தானே சமைப்பா. என்ன சமைக்கிறவ எனக்கு தெரியும்.
நீங்க சமைக்கிறீங்களா அப்ப? ஏன்
அவங்க
அவ சமைப்பா, நீங்க சாப்பிடுவீங்களோ? டேஸ்டா சமைச்சு தருவா தங்கச்சி? ஆ, சரி. உங்களோட ஃப்ரெண்டுக்கு என்ன பேர்?
டிக்கு டிக்கு அதான்.
என்ன பேர்? டிக்குவோ? என்ன பேர் உங்களோட ஃப்ரெண்டுக்கு?
ம்
என்ன பேர் ஃப்ரெண்டுக்கு?
டிக்ஸாயினி.
டிக்ஸாயின். அது என்ன டிக்கு? நீங்கள் செல்லமாக கூப்பிட்றதோ டிக்கு அண்டு? சரி, டிக்கு கேரம் அடித்தா நீங்கள் என்ன செய்வீங்க?
வாயாடி
போய் அடிப்பீங்களோ அல்லது இப்போ வீட்டை சொல்லுவீங்களோ?
வீடு சொல்லு.
வீட்டை சொல்லணும் என்ன, நாங்கள் அடிக்கக்கூடாதானே? அப்புறம் உங்களுக்கு கேரம் அடிச்சிட்டா டிக்கு அடிப்பாவ வந்து?
ஆ
என்ன குழப்படி செய்வீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து? ஆ, நீங்களும் டிக்குவும் என்ன குழப்படி செய்வீங்கள்?
விளாடுவேன்.
குழப்படியே செய்தது இல்லையோ? சரி, அப்போ நாங்கள் டிக்குவை கேட்போம், என்ன குழப்படி செய்த நீங்கண்டா? மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். கஷ்விகா குட்டி வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர் விலகி?
டிக்கு
டிக்கு. டிக்கு டிக்கு என்ன ஸ்கூல்ல கூப்பிடுறது?
டிக்ஸாயினி.
டிக்ஸாயினி. உங்களை டிக்குன்னு கூப்பிடதான் பிடிக்குமோ? ஆ, இல்லை, என்னென்னு கூப்பிட்டா பிடிக்கும்?
டிக்ஸாயினி.
டிக்ஸாயினி. அப்ப டக்குனு டிக்குன்னு கூட்டிக்கலே. ஆ, அப்பாவுக்கு என்ன பேர்? ஃப்ரெண்ட் கூப்பிடுறதால என்ன டிக்ஸாயினி. அப்பாவுக்கு என்ன பேர்?
ஜெகதீஷ்.
அம்மாவுக்கு என்ன பேர்?
சகிதா.
வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும்?
அக்காங்க.
அக்காவும்
அண்ணா.
அண்ணாக்களும். நிறைய அண்ணாக்கள் இருக்கணும் உங்களுக்கு. அப்ப மூன்று அண்ணா, ஒரு அக்கா,
மூன்று. ம் ரெண்டு அக்கா.
ரெண்டு அக்கா, நீங்கள்.
ம்
ஓகே, மூன்று அண்ணா அந்த பேரையும் மலமலன்னு சொல்லுங்க பாப்போம்.
கிரியண்ணா, பாண்டியண்ணா, நிதுவண்ணா,
ஓகே, அக்காக்கள்?
ஐசக்காவும் அச்சியாக்கா.
சரி, இந்த அஞ்சு பேர்லும் பிள்ளைக்கு யாரை பிடிக்கும் நிறைய?
ஐசக்கா.
ஏன் நிறைய ஐஸ் வைப்பாவோ? ஆ, ஐசக்கா நிறைய ஐஸ் தருவாவோ பிள்ளைக்கு? என்ன செய்யறா உங்களோட ஐசக்கா?
சமைக்கிறா.
ஆ, சமைக்கிறா.
சமைக்கிறா.
ஸ்கூல் போற இல்லையோ ஐசக்கா? ஐசக்கா பெரிய ஆளா வந்துட்டாவோ அப்ப?
ம்.
சரி, அப்ப எத்தனை ஐஸ் தருவா பிள்ளைக்கு? ம், சரி, பிள்ளைக்கு ஐசக்கா பிடிக்கும். சரி பிள்ளை, நம்ம அம்மா அப்பா அம்மா என்ன வேலை செய்யணும்?
அப்பா வயர்.
வயலுக்கு போறவர். அம்மா
அப்பா வயர்
அப்ப
மூட்டை வைத்து இருக்கிறவர்.
மோட்டார் பைக் திருத்துறவர். சரி, அம்மா
வீட்டில் சமைக்கிறார்.
வீட்டில் சமைக்கிறவா. சரி, என்ன சாப்பாடு உங்களுடைய அம்மா டேஸ்டா சமைப்பா? டிக்கு எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
கொன்னு.
கொன்வென்ட். எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
முதலாம் ஆண்டு.
டீச்சருக்கு என்ன பேர்?
கயல் மிஸ்.
சரி, என்ன சொல்லி தந்திருக்கிறேன் உங்களோட கொன்வென்ட்டில்? ம், ஒன்றும் சொல்லி தெரியலையோ? என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கிறேன்? சரி, வீட்டு யார் பிள்ளைக்கு பாடம் சொல்லி தரது?
அக்கா.
ம்,
உங்களோட அக்கா.
உங்களுடைய அக்கா. அப்ப ஐசக்கா சொல்லி தரையில. ஏன்?
அவ படிக்கிறா.
அவ படிக்கிறா. இப்ப சமைக்கிறா, அப்புறம் படிக்கிறா. ஆ,
இல்லை, இரவுல படி அவ எக்ஸாம்.
ஓ, இரவுல படிப்பா, அதால உங்களுக்கு சொல்லித்தரையில. மற்ற அக்கா தான் சொல்லித்தரவா. மற்ற அக்கா என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கிறா?
ம்.
என்ன சொல்லி தந்தவா?
வாய்ப்பாடு.
வாய்ப்பாடு. எத்தனையாம் வாய்ப்பாடு வரையும் தெரியும்? ரெண்டாம் வாய்ப்பாடு தெரியும், அப்படித்தானே? தெரியுமோ? மூன்று? இப்பதான் ரெண்டு சொல்லி தந்திருக்கேன், இனிதான் மூன்று பாடமாக்கணும், அப்படித்தானே? சரி, ஓகே. இப்ப எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க? கரடி மாமா பாட்டு பாடுவோமோ?
ம்.
கரடி மாமா பாடுங்க.
கரடி மாமா கரடி மாமா எங்க போனீங்க? காட்டுப்பக்கம் வீடு இருக்கு, அங்க போனாங்க. கம்பளி சட்டை நல்லா இருக்கு, யாரு தந்தாங்க? கடவுள் தந்த சொத்து தானே, வேற யாருங்க?
சரி, கரடி மாமா பார்த்துருக்கிறீங்களோ? இன்னும் பார்க்க இல்லை. என்ன விலங்கு பார்த்துருக்கிறீங்க?
மஜி.
மயில். எங்க பார்த்துறீங்க மயில்?
பவுனியால.
வவுனியாவில். யாழ்ப்பாணத்தில் ஒரு இடத்தையும் மயில் பார்க்க இல்லை. சரி, ஏன் வவுனியாவுக்கு போன நீங்கள்? மயில் விலங்கோ பறவையோ?
பறவை.
பறவை. நான் உங்களை என்ன கேட்டேன்?
விலங்கு.
விலங்கு. என்ன விலங்கு பிடிக்கும்?
கரடி.
கரடி பிடிக்கும். அதான் கரடி மாமா பாட்டு பாடி காட்டுறீங்களோ?
ம்.
ஆ சரி, ஏன் வவுனியா போன நீங்கள்?
நூற்றி ஐந்து.
ஆட்ட பர்த்டேக்கு போனீங்க வவுனியாக்கு?
டிண்டுட.
ஆ அதார் அது டிண்டு?
டிண்டு.
ஆ
தங்கமணி தங்கமணி மச்சிட பிள்ளை.
தங்கமணி மச்சின்ற பிள்ளை. சரி, வவுனியாவில் என்னெல்லாம் பார்த்த நீங்கள்?
ம்.
ஒன்றும் பார்க்கல. பர்த்டே வீட்டுக்கு போனோம், பர்த்டே கொண்டாடினோம், வீட்டை வந்தாச்சு. சரி, பிள்ளைக்கு என்னவா வர விருப்பம்? படித்து பெரிய ஆளாக வந்தா பிறகு?
ஆ
படித்து பெரிய ஆளாக வந்தா பிறகு என்னவா வர விருப்பம்?
டீச்சரா.
டீச்சர். எந்த டீச்சரை பார்த்து இப்படி ஒரு ஆசை? எந்த டீச்சர்?
கயல் miss.
Okay, அப்போ எனக்கு ஒரு இங்கிலீஷ் பாட்டு பாடி காட்டுறீங்களோ? பாடுங்க பாப்போம்.
Swim, swim, swim together. Swim, swim, swim together. All in the water, all in the water. Wash, wash, wash together. Wash, wash, wash together. All in the water, all, all, all in the water. Bathe, bathe, bathe together. Bathe, bathe, bathe together. All in the water, all in the water. Play, play, play together. Play, play, play together. All in the water, all in the water.
இடைக்கிட இருக்க ஃப்ரெண்டை பார்த்து ஒரு சிரிப்பு என்ன? சரி, உங்களோட ஃப்ரெண்டுக்கு என்ன பேர்?
Tasfiya.
ரெண்டு பேரும் தான். ஆனால் ஸ்கூல் வேறு தானே ரெண்டு பேரும். இப்போ எங்கே சந் சந்திப்பீங்க ரெண்டு பேரும்?
டியூஷனில்.
டியூஷனில் தான் சந்திக்கிறது ரெண்டு பேரும். எத்தனை வயசுல எனக்கு தெரியும் அவாவை?
அஞ்சு வயசுல.
அஞ்சு வயசு நர்சரி. ரெண்டு பேரும் ஒரு நர்சரியை படித்த நீங்கள். என்ன பேர் உங்களோட நர்சரிக்கு? சரி, டீச்சருக்கு என்ன பேர்?
பவா டீச்சர்.
பபா டீச்சர். உங்களோட பபா டீச்சர் என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கிறா? பாட்டு, கதை, எழுத்து எல்லாம் பபா டீச்சர் தான் நான் சொல்லி தந்திருப்பேன் இல்லையோ?
பவா டீச்சர் தான்.
சரி, பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்? என்ன விளையாட்டே பிடிக்காதோ? பிடிக்குமா பிடிக்காதோ? பிடிக்காதோ? அப்போ என்ன செய்வீங்க வீட்டை? வீட்டை இருந்து எப்படி உங்களோட பொழுது போகும்? ஃபோன் பார்க்குறது அல்லது டிவி பார்க்குறது, அப்படி தானே?
டிவி.
டிவி வேலைக்கு கண் பழுதா போகுது. என்ன பார்ப்பீங்க டிவியில்?
சட்டுச்சூடி.
அச்சோ, கண் வேண்டாமோ உங்களுக்கு?
ம் ம்
டீச்சருக்கு கண் முக்கியமோ முக்கியம் இல்லையோ?
முக்கியம்.
முக்கியம். அப்போ தான் பிள்ளைகள் என்னென்ன குழப்படி செய்யணும்னு பார்க்கலாம், எந்த பிள்ளை படிக்குதுன்னு பார்க்கலாம். அப்போ அதுக்கு டிவி பார்க்குறது நெடுகலம் கொஞ்ச நேரம் பார்ப்போம், பிறகு பார்க்கக்கூடாது. சரியே? சரி, இப்போ எனக்கு கதை சொல்லுங்க பாப்போம்.
முயலும் ஆமையும் கதை சொல்லுங்க.
ஒரு ஊரில் முயல் ஆமையிட்ட கேட்டதாம், ஓட்டப்பட்டி வைப்பமெண்டா ஓமடும் ஆமை சொன்னதாம். அப்ப ஆமை முயலும் தயாரா இருந்துச்சாம். பேந்து முயலும் ஆமையும் ஓடினதாம். முயல் முயல் பாஸ்டாவோட ஆமை மெல்ல ஓடினதாம். அப்ப முயல் ஒரு மரத்திலே நித்திர கொண்டதாம். இந்த ஆமை ஆமை விறுவிறுன்னு போய் போட்டியில ஜெயிச்சதாம்.
ஓகே, முயல் வந்து என்ன செய்ததாம்?
தோத்தது.
தோத்துட்டுது என்ன? அப்போ நாங்கள் என்ன செய்யணும்? யாரையுமே இல்லேசா நாங்கள் வந்து எடை போடக்கூடாது. என்ன இவர் இவரால் இயலாது, இவர் செய்ய மாட்டார் அப்படின்னு நாங்கள் நினைக்கக்கூடாது. என்ன என்ன ஒன்று முயற்சி எடுத்தால் நாங்கள் வெற்றி பெறலாம், அப்படித்தானே? அப்போ நாங்கள் படிக்கிறதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கணும்னா என்ன செய்யணும்?
படிக்கணும்.
படிக்கணும். படிக்க கிரகிச்சு படிக்கணும். அங்கெல்லாம் யோசிச்சு கொண்டு படிக்கக்கூடாது. சரியா டிக்கு? மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாத நாங்கள் இணைந்திருக்கிறோம். டிக்ஸா இனி வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். இன்றைக்கு வந்து ரெண்டு குட்டீஸுமே எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். அந்த ரெண்டு பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.